வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. நத்திங் இவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்களை பற்றி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா லண்டன் பேஸ்ட் பிராண்டு. இவங்க சந்தைக்கு ஒரு பொருளை அறிமுகம் பண்ணுறாங்கன்னா தலைகீழாக பண்ணிட்டு போயிடுவாங்க, தாறுமாறாக வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதாவது இவங்களுடைய ஒரு வித்தியாசமான டிசைனாக இருக்கும், வித்தியாசமான டெக்னாலஜியாக இருக்கும், வித்தியாசமான ஒரு படைப்பை படைச்சிட்டு தாறுமாறாக சம்பவம் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அடிக்கடி வந்து இவங்க வரமாட்டாங்க, எப்போவாவது ஒருக்கா வருவாங்க. வரும்போது தாறுமாறாக வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க. அவங்க படைப்பை யூனிக்காக தந்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக CMF பட்ஸுங்கிற ஒரு பட்டை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கண்டிப்பாக இதோட ரிவ்யூ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கே அந்த அளவுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு. டெக்னாலஜி வைஸ் என்னென்ன பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் மார்க்கே வந்துச்சு. ஸோ இதோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்த்துக்க போகிறோம். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு கேட்ஜெட்ஸ் எல்லாம் கம்மி ரேட்டில் வாங்கினா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் இருக்குது. கூப்பன் கோட் அங்கே நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அந்த கூப்பன் கோடை அப்ளை பண்ணிங்கன்னா பட்ஜெட் ரேட்டில் பொருட்களை வாங்கிக்கலாம். இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். எனக்கே ஆர்வ கோளாறில் நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதாவது நீங்கள் பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நண்பா, இப்போ அதுக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் ரெண்டு pair of ear tip dip பண்ணி வச்சுருக்காங்க. இயர் டிப்போட, அதாவது அந்த பேக்கேஜோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒர்க்ஸ் தந்துருக்குறாங்க. தென் சார்ஜிங் டாக், அதாவது சார்ஜிங் கேஸு, அதுக்குள்ளாட்டி தான் பட்டு தந்திருக்கிறாங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். அன்பாக்சிங் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பேக்கிங்கே சிம்பிளாக தந்திருப்பாங்க. ஆனால் அந்த டாக்கை பார்க்கும்போது ஒரு யூனிக்கான ஒரு படைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பொதுவாக மற்றவங்க பண்ணுறதுக்கும் இவங்க பண்ணுறதுக்கும் ஒரு தனித்துவமான ஒரு வித்தியாசம் நீங்கள் பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடலாம். டிசைனை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும். அதாவது அவங்களுடைய டிசைன் தனித்துவமாக இருக்கும். நான் இப்படி தான் இருப்பேன், நான் ஒரு யூனிக்கான பீஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. அவ்வளோதான். டெக்னாலஜி வைஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்காங்களாங்கிறத இனி ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க, பாருங்கள். நண்பா, டெக்னாலஜி வைஸ் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பட்டை பாருங்கள். பட்டில் வந்து டிசைன்ஸ் வைஸ் அவங்க ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், வித்தியாசம் காமிச்சிருக்கிறாங்க. தென் சைடில் பார்த்தீங்கன்னா LED indication கொடுத்துருக்காங்க. ஒரு சைடில் சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி போர்ட் தந்திருக்காங்க. அவ்வளோதான். தென் டெக்னாலஜின்னு வந்துட்டிங்கன்னா வச்சு செஞ்சுருக்காங்க. ANC இருக்குது, அதாவது ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இதில் இருக்குது. இதோட டெப்த்து வந்து உங்களுக்கு 42 டெசிபல்ஸ் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது நினச்சி பாருங்கள் இந்த லெவலில் இருக்குங்கிறத, அந்த மாதிரி சம்பவம் செஞ்சுருக்காங்க. தென் டிரைவரை பொறுத்த மட்டும் அதுலேயும் கஸ்டமைஸ் பண்ணியிருக்காங்க. 12.4 mmல டைனமிக் டிரைவர் தந்திருக்காங்க. டயப்ரம் வந்து பயோ ஃபைபரில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கேசிங் எல்லாம் உங்களுக்கு TPU தான்.
அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதாவது டிரைவரில் வித்தியாசத்தை காமிச்சிருக்கிறாங்க, ஏஎன்சியில் வித்தியாசத்தை காமிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இதை தவிர மைக்லேயும் அவங்க வேலையை காமிச்சிருக்கிறாங்க. 4 மைக் தந்திருக்கிறாங்க. 4 மைக்ரோஃபோன்லேயும் உங்களுக்கு கிளியர் வாய்ஸ் டெக்னாலஜியை வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இது மூலிமா நம்ம பேசக்கூடிய வாய்ஸோட கிளாரிட்டி எல்லாமே தனித்துவமாக இருக்கும். அதுலேயும் தனித்துவமாக வந்து காமிச்சிருக்கிறாங்க. தென் மீதி எல்லா விஷயமுமே வந்து கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. IPX54 rating வாங்கியிருக்காங்க. அதாவது வாட்டர் ப்ரூஃப்னு சொல்ல முடியாது, சின்ன சின்ன இதை தாக்கு பிடிச்சிக்கும், டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதே மாதிரி யூனிக்கான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இன் இயர் டிடெக்ஷன் இருக்குது. கூகுள் ஃபாஸ்ட் பேர் சப்போர்ட் இருக்குது. ஃபாஸ்ட் பேர்னால் பட்டை வந்து டாக்லேருந்து எடுக்கும்போது அது என்னங்கிறத ஆட்டோமேட்டிக்காக ஐடென்டிஃபை பண்ணி ஈஸியாக பேர் ஆகிற விஷயங்கள். அதை இன்னும் ரொம்ப அட்வான்ஸ்டாக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க கூகுள் டீம் எல்லாமே அந்த கான்செப்டில். அதுக்கேற்ற மாதிரி மைக்ரோசாஃப்ட்டும் பண்ணுறாங்க. மைக்ரோசாஃப்ட்டில் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னா மைக்ரோசாஃப்ட் ஷிஃப்ட் பேருங்கிற பண்ணியிருக்காங்க. இன்னும் அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இதில் இருக்குது. தென் எல்இடி சார்ஜிங் ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துடலாம். தென் கேமிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லோ லேக் மோட் தந்திருக்கிறாங்க. அது நத்திங், அதாவது நத்திங் ஃபோனை தவிர வேறு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நத்திங் எக்ஸுங்கிற ஒரு ஆப் தந்திருப்பாங்க. அது மூலிமா நீங்கள் அதை அனுபவிக்கலாம். நத்திங் ஃபோன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு அது சிம்பிள் தான். அப்படி ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கப்புறம் Bluetooth version 5.3 dual device connection இருக்குது. Bluetooth version 5.3 latest version தான். எல்லா ப்ரொஃபைலுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். இதுக்கப்புறமா பேட்டரி பேக்கப்னு பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 8 மணி நேரம் வரைக்கும் ப்ளே பேக் டைம் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, தரவா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 6.5 மணி நேரம் கொடுக்கும். நான் செக் பண்ணி பார்த்ததில் 6.75 மணி நேரம் வரைக்கும் கொடுத்துருச்சு. ஸோ ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 மணி நேரம் வரைக்கும் கொடுக்கும். ஆனால் அவங்க 8 மணி நேரம் வரைக்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒன்ஸ் சார்ஜ் பண்ணி அந்த பேட்டரி பேக்கப் தீர்ந்து போயிடுச்சுன்னா நீங்கள் சார்ஜிங் கேஸில் வச்சுக்கலாம். அதோட பேக்கப் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35.5 ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நான் செக் பண்ணி பார்த்ததில் 31 மணி நேரம் சம்திங் தான் உங்களுக்கு வருது. அதே மாதிரி 10 மினிட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. 10 நிமிஷம் நீங்கள் சார்ஜ் போட்டுட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா 6.5 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. தென் டாக்கோட பேட்டரி கெப்பாசிட்டி, அதாவது சார்ஜிங் கேஸோட பேட்டரி கெப்பாசிட்டி 460 mAhல தந்துருக்காங்க. தென் பட்டோட பேட்டரி கெப்பாசிட்டி 45 mAhல இருக்குது. ஸோ எல்லாமே தெள்ள தெளிவாக சொல்லிட்டேன். பட்டோட வெயிட் வந்து 4.57 கிராமில் வருது. சார்ஜிங் கேஸோட வெயிட் வந்து 43.7 கிராமில் வருது. ரெண்டையுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 52.84 கிராமில் உங்களுக்கு தந்திருக்காங்க. அவ்வளோ சிம்பிளாக உங்களுக்கு இருக்குது. இதுக்கப்புறமா யூனிக்கான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த இன் இயர் டிடெக்ஷன், அப்புறம் டிரைவரோட சைஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யூனிக்காக இருக்குது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் யூனிக்காக பண்ணியிருக்காங்க. அல்ட்ரா பேஸ் டெக்னாலஜி 2.0 அப்ளை பண்ணியிருக்காங்க. பேஸ் வந்து தனித்துவமாக இருக்குது. ஒரு ரிச் எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுக்குது. பிரம்மாண்டத்தை வந்து அனுபவிக்க முடியுது. ஸோ எப்படி பார்த்தாலும் மாஸ்டர் பீஸாக வந்திருக்கிறாங்க. இப்போது ஒரு 3 மாத காலமாக நிறைய இயர்பட் நம்ம சேனலில் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து யூனிக்கான பீஸுன்னு சொன்னால் இது வந்து ஒரு யூனிக்கான பீஸுன்னு சொல்லிக்கலாம். ஒரு யூனிக்கான ப்ராடக்ட், யூனிக்கான படைப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. ப்ராடக்ட் படைப்பு, அதாவது ஒரு க்ரியேட்டர் வந்து ஒரு விஷயத்தை வித்தியாசமாக படைச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு படைப்பை நம்ம கண் முன்ன காட்டியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது பாட்டு கேட்குறதுக்கு. இதை குறை சொல்ல முடியாது, ஏன்னா நிறைய முயற்சி எடுத்துருக்குறாங்க. ஸோ அதனால் குறைன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறதுக்கு எதுவும் வரல, ஏன்னா அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அதோட அவுட்புட் பாட்டு கேட்கும்போது தெரிஞ்சிச்சு. தென் அந்த கிளியர் வாய்ஸ் டெக்னாலஜி எல்லாமே தனித்துவமாக இருக்குது. டிடிஜி டபுள் சர்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. தேவைப்படுறவங்களுக்கு பைலிங் வந்து கீழே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்கமிங் டேஸில் நிறைய ப்ராடக்ட் இருக்குது, அதோட ரிவ்யூ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம். நண்பா, கீப் சப்போர்ட்டிங்.